தமிழகத்தில் உள்ள அனைத்து தமிழக பெருங்குடி மக்களே, மகளிர் அணியினரே, மாணவ செல்வங்களே, இளைஞர்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வு வேண்டும். என்ன வேணும்? விழிப்புணர்வு வேண்டும். என்ன விழிப்புணர்வு வேண்டும்? சட்ட விழிப்புணர்வு வேண்டும். ஏன் சட்ட விழிப்புணர்வு வேணும் அப்படின்னா, நிறைய பேருக்கு நிறைய சமாச்சாரம் தெரியல. இப்போ நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் எதுக்கு எழுதுனாங்க, ஏன் எழுதுனாங்க? இப்போ நமக்கு என்ன உரிமை இருக்கிறது? அரசியல் உரிமை என்ன இருக்கிறது? சட்ட உரிமை என்ன இருக்கிறது அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். உங்களுக்கு இப்போ சாதாரணமாக எடுத்துக்கோங்க, நமக்கு விஓ முன்சிப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸருக்கு என்னென்ன பவர் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும்னு நினைக்கிறீங்க? அதே மாதிரி பிடிஓ இருக்கார், தாசில்தார் இருக்கார், சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்கு, இபி ஆஃபீஸ் இருக்கு, ஒவ்வொரு ஈச் டிபார்ட்மெண்ட்டும் இருக்கு. அந்த டிபார்ட்மெண்ட்ல உங்களுக்கு ஒரு வேலையாக வேண்டும். இப்போ உங்களுக்கு பட்டா வேணும். அந்த பட்டாவுக்கு விண்ணப்பிச்சு மாச கணக்கில் ஆயிருக்கும், வருஷ கணக்கில் ஆயிருக்கும். ஆனால் உங்களுக்கு எல்லா எலிஜிபிலிட்டி இருக்கும். நிலத்தை நீங்கள் காசு கொடுத்து வாங்கியிருப்பீங்க. அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அதுபடி நம்ம பிளாட் வாங்கியிருப்போம். அந்த பிளாட்டுக்கு கவர்மெண்ட் சொல்கிற அந்த அத்தனை டாக்குமெண்ட்ஸும் கொடுத்துருப்போம். நமக்கு எல்லா எலிஜிபிலிட்டியும் இருக்கும். ஆனால் அவங்க பட்டா கொடுக்க மாட்டாங்க. யார் பட்டா கொடுக்குற அதிகாரம் யாருக்கு இருக்குது? தாசில்தாருக்கு இருக்குது. இப்போ புறம்போக்கு நிலம் இருக்கும் நம்ம ஊரில் அல்லது பக்கத்து ஊரில் இருக்கும். அந்த புறம்போக்கு நிலம் வந்து நிலமற்ற ஏழை விவசாயிகளுக்கு, ஏழை கூலி தொழிலாளிகளுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கணும். வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறவங்க அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களை பார்த்து கொடுக்கணும். அந்த ஏரியாவில் இருக்கிற வறுமை நிலைக்கு கீழாக இருக்கிற அந்த பாமர மக்களுக்கு தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். அதே மாதிரி ப்ரிஃபரன்ஸ் எல்லாம் அந்த விதவைகள், உடல் ஊனமுற்றோர், மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு கொடுக்கணும். ஆனால் அரசாங்கம் என்ன செய்யுது, அரசியல்வாதிகள் என்ன செய்கிறாங்க? இதற்கு அப்படியே முரண்பாட்டு நடக்கிறாங்க பெரும்பாலான அரசு அதிகாரிகள். சட்டப்படி நமக்கு கிடைக்க வேண்டிய பலன் வேறு ஒருவருக்கு கிடைக்கிறது. இப்போ உங்களுக்கு ஒரு விண்ணப்பம் கொடுக்குறீங்க, நிலத்தை அளக்கணும் அல்லது வீட்டை அளக்கணும். அதுக்கு வந்து சர்வேயர் வந்து அந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ளே வரமாட்டேங்கிறாரு. நாம் அந்த பணத்தை கட்டினாலும் வந்து அளக்க மாட்டேங்கிறாரு. பிடிஓ ஆஃபீஸில் பல வேலைகள் இருக்குது, தாசில்தார் ஆஃபீஸில் பல வேலைகள் இருக்குது. இப்போ நம்ம ஊரில் ஒன்று எடுத்துக்கோங்க, எந்த ஊராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சாலை வசதி வேணும், சுகாதார வசதி வேணும், கரெக்டான தண்ணி கொடுக்கணும், முறைப்படியாக நமக்கு அந்த இபியிலிருந்து கனெக்ஷன் கொடுத்து நமக்கு முறைப்படியான மின்சாரம் வழங்கணும். அவங்க எத்தனை பேர் கரெக்டாக செய்கிறாங்க? எந்த பெட்டிஷனாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சட்டப்படியாக தனிநபராக இருந்தாலும் சரி, அந்த ஊர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சட்டப்படியாக பெற வேண்டிய உரிமை நமக்கு இருக்கிறது. அதை செய்து கொடுக்க வேண்டிய கடமை அரசு அலுவலர்களுக்கு இருக்கிறது. அந்த அரசு அலுவலர்கள் அந்த வேலையை செய்யாம தட்டி கழிச்சாலோ அல்லது அந்த கடமையை செய்ய மறுத்தாலோ அல்லது காலம் தாழ்த்தி கொண்டு லஞ்சம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட காசு வாங்கணும்னு சொல்லி லாங் டூரேஷன் இழுத்துக்கிட்டு போனாலோ, ரொம்ப நாள் ஒரு முப்பது நாளில் செய்ய வேண்டிய வேலையை வருஷ கணக்கில் இழுத்துக்கிட்டு போனாலோ, நாம் இந்த ரைட் ஆஃப் மேண்டமஸ், அதாவது செயலுறுத்தும் நீதி பேராணைன்னு சொல்லி ஒரு நீதி பேராணை இருக்கு. அதுதான் கான்ஸ்டிடியூஷனுடைய இதயம் அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் சொல்லிருக்கார். அது என்னன்னா, ஒரு பெட்டிஷன் கொடுக்குறீங்க, எந்த விண்ணப்பம் கொடுத்தாலும் சரி, உங்களுக்கு எல்லா எலிஜிபிலிட்டியும் இருக்குது. ஆனால் அரசு அலுவலர் செய்ய மாட்டேங்கிறாங்க, வேணும்னே ஏமாத்துறாங்க, வேணும்னே செய்ய மறுக்கிறாங்க. அப்படின்னா கரெக்டாக கொடுத்துட்டு எல்லா இதுவும் கொடுத்துட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை கொடுத்துட்டு அதுக்கு மேலே பெட்டிஷன் கொடுத்துட்டு அதெல்லாம் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்காங்க. அதுக்கு மேலே ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டின் படி உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட்லேயும், ஆர்டிகல் இரநூத்தி இருபத்தி ஆறின் படி ஹைகோர்ட்லேயும், அதாவது அந்தந்த மாநிலத்தின் உயர் நீதிமன்றத்திலையும் நம்ம பெட்டிஷன் போடலாம். ரைட் ஆஃப் மேண்டமஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், தமிழில் செயலுறுத்தும் நீதி பேராணை. அந்த நீதி பேராணை மூலமாக நமக்கு சட்டப்படி பெற வேண்டிய உரிமையை அந்த அரசு அலுவலர்கள் மறுத்தாலோ அல்லது அந்த லோக்கல் பாடி உள்ளே இருக்கிற அந்த பஞ்சாயத்து நிர்வாகமோ அல்லது நகராட்சி நிர்வாகமோ பேரூராட்சி நிர்வாகமோ அல்லது மாநில அரசோ செய்யாமல் இருந்தால் அவர்கள் மீது நாம் முறையாக பெட்டிஷன் கொடுத்து முறையாக விண்ணப்பம் கொடுத்து அவங்க எடுக்கலை அப்படின்னா அவங்க மேலேயும் ரைட் ஆஃப் மேண்டமஸ் அப்படிங்கிற ஒரு பெட்டிஷன் போடலாம், ரிட்டு பெட்டிஷன். அந்த பெட்டிஷன் போட்டால் ஏன் நீங்கள் செய்யலை, அவங்களுக்கு எல்லா எலிஜிபிள் இருக்குது, எல்லாம் இருக்குது, அது நீங்கள் செய்து கொடுக்க வேண்டிய கடமை உங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு இருக்குது. அது லோக்கல் பாடிஸ் இருந்தாலும் சரி, உள்ளாட்சியாக இருந்தாலும் சரி, அல்லது கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, அந்தந்த ஜூரிசிக்ஷனில் அவங்க அதிக அதிகார வரம்புக்கு உட்பட்டு அதை செய்யணும். அதை செய்ய மறுத்தால் அவர்கள் மீது ரைட் ஆஃப் மேண்டமஸ் அப்படிங்கிற ஒரு ஹைகோர்ட்டில் பெட்டிஷன் கொடுத்து அந்த பெட்டிஷன் மூலமாக அந்த காரியத்தை செய்யலாம். உங்களுக்கு ஏதாவது காரியம் நடக்கலை, உங்களுடைய நீங்கள் பெற வேண்டிய உரிமை எந்த அளவு அரசு அலுவலராவது மறுத்தால் அவர் மீது முறையாக பெட்டிஷன் கொடுத்துருங்க. அந்த ஒரு ஒரு தடவை ரெண்டு தடவை மூணு தடவை கேட்குறாங்களோ அத்தனை தடவை போங்க. அதுக்கும் மறுபடியும் அவங்க செவி சாய்க்கலையா, ஒரு ரெண்டு மூணு தடவை பெட்டிஷன் ரீபெட்டிஷன் கொடுங்க, அவங்க கேட்குற ஆவணத்தெல்லாம் கொடுங்க. மறுபடியும் அவர்கள் செய்ய வேண்டியவில்லை என்றால் நாம் அடுத்த கட்டவாதி செல்ல வேண்டிய இடம் நீதிமன்றம். நீதிமன்றம்னா உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம். இதுக்கு இலவசமாகவும் நம்ம செய்து கொடுக்கறதுக்கு நமக்கு சட்ட ஆணையம் இருக்குது. காசு கொடுத்தா நீங்கள் செய்யணுன்ட்டெல்லாம் இல்லை. ஏழை மக்கள், ஏழை எளிய மக்கள், விளிம்பு நிலைக்கு கீழே உள்ள மக்கள் சட்டை சட்ட ஆணையத்தை அணுகினால் உங்களுக்கு இலவச சட்ட மையம் இருக்கு. அந்த சட்ட மையத்தின் மூலமாக ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மிகவும் பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள அனைத்து மக்களுக்கும் சேவை செய்ய அரசாங்கம் ரெடியாக உள்ளது. ஆதலால் என் இனிய தமிழ் மக்களே, உங்களுக்கு அவசரம் சொல்கிறேன், யாரையும் நீங்கள் தொங்கிக்கிட்டு இருக்க வேண்டாம், யாருக்கும் பயப்பட வேண்டாம். உங்களுக்கு பெற வேண்டிய அரசாங்கத்தின் நாம் ஒரு இந்திய குடிமகன், இந்திய குடிமக்கள்.
முதியவராக இருந்தாலும் சரி, இளைஞராக இருந்தாலும் சரி, மகளிராக இருந்தாலும் சரி, மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் சரி, அல்லது கணவனால் கைவிடப்பட்ட கைம்பெண்ணாக இருந்தாலும் சரி, வேற யாராக இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகையை நீங்கள் பெற உரிமை பெற்றவர்கள். அந்த உரிமையை, அந்த பணியை செய்ய கடமைப்பட்டவர்கள் அந்தந்த அரசாங்க அலுவலர்கள், அந்தந்த டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த அரசாங்க அலுவலர்கள். அவர்கள் அந்த வேலையை செய்ய மறுத்தால் நாம் சட்டப்படி முறைப்படி அணுக வேண்டிய ஃபஸ்ட்டு பெட்டிஷன் கொடுத்துடணும். ஒரு தடவை கொடுக்கலாம், ரெண்டாவது தடவை ரீபெட்டிஷன் கொடுக்கலாம், மூணாவது தடவை ரீபெட்டிஷன் கொடுக்கலாம். அதுக்கு வேண்டிய ஆவணங்கள்லாம் சேர்ந்து கொடுத்து மறுபடியும் அவங்க அந்த அந்த மனு மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நாம் அணுக வேண்டிய இடம் நீதிமன்றம். அந்த நீதிமன்றத்தில் நாம் போனோம்னா தனிநபருடைய பிரச்சனையும் பார்த்துக்கலாம், கவர்மெண்ட்டுடைய பிரச்சனையும் பார்த்துக்கலாம். லோக்கல் பாடிஸாக இருந்தாலும் சரி, லோக்கல் பாடிஸ்னால் பஞ்சாயத்து சொல்கிறேன், ஊராட்சி சொல்கிறேன், அதே மாதிரி பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சிக்கும் அதே தான். அதே மாதிரி ஒரு ஸ்டேட்டில் ஸ்டேட் லெவலில் மாநில அரசாங்கம் செய்ய வேண்டிய பணியாக இருந்தாலும் அந்த மாநில அரசு கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவ்வாறு செய்ய தவறும் அரசு அலுவலர்கள் மீது அந்த பணியை செய்ய நீதிமன்றம் அறிவுறுத்தும், நீதிமன்றம் ஆணையிடும் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு இது போன்ற இன்னும் இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்கள் தேவைப்படின் என்னை அணுகவும். உங்களுக்கு ஏதாவது ஒரு பெட்டிஷன் கொடுத்து அந்த பெட்டிஷன் வந்து வேலை செய்யலைன்னா மறுபடியும் ரீபெட்டிஷன் கொடுங்க, மறுபடியும் ரீபெட்டிஷன் கொடுங்க. அதுக்கு அடுத்து சட்ட ஆணையத்தை அணுகலாம். எல்லாமே வெப்சைட்டில் இருக்குது. இலவச சட்ட உதவி மையம் இருக்குது. அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு இலவசமாகவே பண்ணி கொடுப்பாங்க. காசு பணம் இருந்தால் தான் ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டு போகன்ட்டுலாம் இல்லை. ஏழை எளிய விளிம்பு நிலையில் உள்ள அனைத்து மக்களும் பயன்பெற இலவச சட்ட உதவி மையம் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்படின், நான் இது இது மாதிரி இருந்து நம்ம சட்டப்படியாக செய்ய வேண்டிய வேலை அல்லது சட்டப்படியாக நமக்கு கிடைக்க வேண்டிய பணி செய்யாமல் அரசு அலுவலர்கள் மறுத்தால் என்னை தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூத்தஞ்சு அறுநூற்றி அறுபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது நானூற்றி எழுபது. மறுபடியும் சொல்கிறேன், தொண்ணூத்தஞ்சு அறுநூற்றி அறுபத்தெட்டு இருபத்தி ஒம்பது நானூற்றி எழுபது. இது போன்ற சட்ட விழிப்புணர்வு விழிப்புணர்வு வீடியோக்கள் பல உங்களுக்காக வழங்கப்படும் உள்ளது. ஆதலால் இது பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் தயவு செய்து நம்மளை என்னை தொடர்பு கொள்ளவும். மீண்டும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.